இன்னும் என்ன செலவானாலும் அல்லது இதில் ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் போகிற நம்ம விவசாயிகள் ஜெயிச்சோமா நமக்கு சப்போர்ட் பண்ணதோ நல்ல நுண்ணுயிர்கள் அங்கே நம்ம ஜெயிச்சு வருஷத்தை செய்ய முடியலைங்கிற பட்சத்தில் அவர் வெளியேறி போகிறதா நான் நினைக்கிறேன். இப்போது இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அடி உரம் டிஏபி கொடுக்குறோம். இந்த டிஏபி வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை போடுறவங்க இருக்காங்க, 2 மூட்டை போடுறவங்க இருக்காங்க. இப்போ நம்ம போடுற எல்லா டிஏபியும் செடிக்கு கிடைக்குதா? காம்ப்ளெக்ஸ் உரம் பயன்படுத்துகிறோம். அடியுரமாக பல உரங்களை போட்டுட்டு டிஏபி காம்ப்ளெக்ஸும் சேர்த்து போடுறோம், இல்லை ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் நம்ம போட்டுட்ருக்கோம். போட்டுட்டு 20வது நாள் செடி வளர்ச்சி கிடைக்கலன்னு டானிக்கும் பயன்படுத்துகிறீங்க. அப்போ நீங்கள் போட்ட உரம் அங்கே என்னவாச்சு? ஏன் அப்போது அந்த உரம் வேலை செய்யலையா? அப்போது எதுக்கு எக்ஸ்ட்ராவாக நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் டானிக்கு அல்லது வளர்ச்சிக்கு யூரியா அப்படின்னு சொல்லிட்டு? அது ஒரு கேள்வி தான். அது வேலை செஞ்சுருக்கா வேலை செய்யலையா தெரியல. எனக்கு 20 நாளில் பயிர் எந்திரிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த உரத்துக்கு நம்ம நோக்கி போயிடுறோம். அப்போ நம்ம கொடுத்த உரங்கள் ப்ராப்பராக செடிக்கு போச்சா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டோம்னா அது போயிருக்காது. ஏன்னா அது கரையும் எடுத்து கொடுக்கறது அப்படின்னு சொல்லி நம்ம லேட்டாக தான் அந்த ப்ராசஸ் நடக்குது. ஏன்னா நம்ம மண்ணில் நுண்ணுயிர்கள் இல்லாத காரணம். அப்போ அந்த வேர்கள் வந்து நம்ம கொடுத்து 20 நாளுக்குள்ளே வேர் பாதிப்பு வேற கூடவே ஆயிரு. இப்போது ப்ராப்பராக செடி வளர்ச்சி இல்லை அப்படிங்கிறப்ப அந்த வேர் பாதிப்புகளும் உருவாகும். அப்போது நம்ம கொடுக்கக்கூடிய சத்துக்கள் சரியாக போய் இந்த செடிக்கு சேர்றதில்ல, அந்த வேர்களும் பாதிப்புகள் உள்ளாகி வளர்ச்சி ஸ்லோவாகுது. அதுக்கு நம்ம எக்ஸ்ட்ராவாக டானிக்கு அல்லது அடுத்த யூரியா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பண்ணுறோம். இப்போ நம்ம கொடுக்குற உரங்கள் பூரா செடி எடுத்துக்க முடியல, ரைட். இப்போ அந்த மீதி இருக்கிற உரம் என்ன ஆகும் மண்ணுக்குள்ளே அப்படின்னா, நீங்கள் தண்ணி விட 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 அந்த மண்ணால் மேல் மட்டத்தில் இருக்கிற உரங்கள் கீழே அப்படியே போக ஆரம்பிச்சிருது. அப்போது கீழே போக போக அந்த மண்ணில் படிஞ்சிருது. அந்த மண்ணில் படிஞ்ச உரங்களை நுண்ணுயிர்கள் எடுத்து கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்குது. ஏன்னா மண்ணில் தான் நுண்ணுயிர் இல்லை, அதனால் கீழே படிஞ்சிருது. இந்த மண் படிஞ்சு படிஞ்சு நம்ம கொடுக்குற உரங்கள் வந்து மண்ணில் படிகிறப்போ அதனோட கார அமிலத்தன்மை மாறிடுது. அப்போ அந்த மண் இருகல் வந்துடுது. இந்த மண் இருகல் வர்றதுனால நம்ம கொடுக்குற உரங்கள் மட்டும் இல்லை, மழை பெஞ்சா சரியான முறையில் அந்த நீரும் உட்புகுதல் இல்லை. அப்போது நிலத்தடி நீரும் சரியான முறையில் மண்ணுக்கு கிடைக்காம காட்டை விட்டு வயல்களை விட்டு அந்த தண்ணி வெளியேற ஆரம்பிச்சிருது. இதுக்கு காரணம் அந்த மண் இருகல் தான். அப்போ நம்ம நிலத்தடி நீரும் இதனால் பாதிக்குது.
அப்போ நம்ம உரங்கள் கொடுக்குறப்போ மண் இருகல், சரியான உட்புகும் திறன் இல்லை, அந்த உரங்களே நமக்கு விஷமாக மாற ஆரம்பிச்சிருது. அப்போது அந்த தண்ணிகள் அப்படியே மண்ணுக்குள்ளே போகிறப்போ அதனோட நம்ம கொடுக்குற மருந்துகள், அடுத்தது இந்த வேர் சார்ந்த பிரச்சனைக்கு நம்ம மருந்து கொடுக்குறோம். அப்போ அந்த மருந்தும் ஒரு 2 நாள் 3 நாள் கொடுத்து அந்த வேர் பாதிப்பானதாக நம்ம ஒரு கெமிக்கல் நீங்கள் கொடுக்குறீங்க, அந்த வேரை சரி பண்ண. ஒரு 2வது நாள் 3வது நாள் வந்து அந்த மறுபடியும் தண்ணி விடுறப்போ அந்த கெமிக்கல் தன்மை மறுபடியும் கீழே மண்ணுக்குள்ளே தான் இறங்கும். ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வேலை செஞ்சாலும் குறிப்பிட்ட சதவீதம் மண்ணுக்குள்ளே போகுது. அப்போது நம்ம தண்ணியும் மாசுபடுது, மண்ணும் மாசுபடுது. திருப்பி அதை எடுத்து நம்ம பயன்படுத்திக்கிட்டே தான் இருக்கிறோம். அப்போது நோய்கள் நமக்கு வர்றது சாதாரணம் தான். அப்போது அந்த டிஏபி கொடுத்து சரியான முறையில் வளர்ச்சி இல்லை. அடுத்து நீங்கள் யூரியாவுக்கு போகிறீங்க. யூரியா போடுறோம் அப்படின்னா ஒரு 2 நாள் டக்குன்னு கரும் பச்சை பிடிச்சி ஒரு குரோத் கிடைக்கிற மாதிரி கிடைக்குது. அப்புறம் ஒரு 4 நாளைக்கு அப்புறம் மறுபடியும் அந்த பச்சைத்தன்மை போகும், அல்லது அது அப்படியே போட போட பூச்சிகள் நம்ம செடியை பாதிக்க ஆரம்பிக்குது. எப்போ உங்களோட யூரியா சார்ந்த அல்லது அமோனியா சார்ந்த உரங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அப்போ நம்மளோட நோய் தாக்குதல் நம்ம செடிக்கு வருது. புழு வருது, பேனு, பூச்சி அப்படிங்கிறது அடுத்தடுத்து வரும். நீங்கள் உரம் போட்டால் மட்டும்தான் அது வருமா, இல்லை உரம் போடலைன்னா எனக்கு பூச்சி தாக்குதலே வராதா அப்படின்னு கேட்க வேண்டாம். நீங்கள் உரம் போட்டு ஒரு 90% வரும். நீங்கள் உரம் போடலைன்னா ஒரு 10% நிற்கும். அது இயற்கை. ஒரு ஒரு விஷயத்தை சார்ந்து இன்னொரு உணவுகளை தேடி ஒரு ஒரு உயிரினம் உருவாகிறது அப்படிங்கிறது இயற்கை. ஆனால் அது எந்த அளவுக்கு நம்ம செடியை பாதிக்குது அல்லது நம்ம மகசூல் இழப்பை ஏற்படுத்துது அப்படிங்கிறதான் இங்கே முக்கியம். அப்போது அமோனியா அடுத்தது உள்ளே போடுறோம். அடுத்து காம்ப்ளெக்ஸ் என்பிகே அப்படிங்கிற விஷயங்கள் தொடர்ந்து நம்ம மண்ணுக்குள்ளே கொடுக்குறோம். இப்போ அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நியூட்ரியன்ஸ், கால்சியம், மெக்னீசியம், அயன் அப்படின்னு சொல்லி நுண்ணூட்டங்களை மறுபடியும் உள்ளே கொட்டுறோம். ஏன்னா அதுலேயும் பற்றாக்குறை வந்துடுது, இலையில காயில் அப்படின்னு சொல்லிட்டு இது போரான் பற்றாக்குறை, இது இந்த சத்து பற்றாக்குறை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த கட்டமாக டிஏபி, யூரியா காம்ப்ளெக்ஸும் போக அடுத்த கட்டம் பிரச்சனை இந்த மைக்ரோ நியூட்ரியன்ட் அப்படிங்கிற பிரச்சனைக்கு நம்ம அடுத்து மறுபடியும் உரங்களை கொட்ட ஆரம்பிச்சிட்டோம். இந்த உரங்களும் அதே தான், நம்ம மேலே கொடுக்க கொடுக்க கீழே போகிறது, பாதி செடி எடுத்துக்க முடியும், பாதி செடி எடுத்துக்காமல் மண்ணுக்குள்ளே போய் மறுபடியும் அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்துறது. இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள் நேரடியாக ஒரு செடி எடுத்துக்க முடியாது. அப்போ அதை சமைச்சு கொடுக்கறதோ அல்லது அதை அதுக்கு தகுந்தாற்போல் மாற்றுறதுக்கு வந்து அமினோ ஆசிட்ஸ்கள் தேவை.
இந்த அமினோ ஆசிட்ஸ் அப்படிங்கிறது வந்து இப்போ நீங்கள் இது உரமெல்லாம் கொடுத்து போட்டு இப்போ நீங்கள் கடைகளில் அமினோ ஆசிட்டை விடு அடுத்த குரோத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சில பேர் என்ன பல பேர் அதான் பண்ணுறீங்க. நேச்சுரலாக அமினோ ஆசிட்ஸாக தயாரிக்கிறத விட்டு போட்டு அந்த பிளான்ட்டு இந்த இயற்கை கொடுத்ததை நம்ம மறுபடியும் நம்ம உரத்தை கொடுத்து வேலை செய்யலைன்னு அமினோ ஆசிட்ஸை மறுபடியும் காசு கொடுத்து நீங்கள் வாங்கி போடுறீங்க. இந்த அமினோ ஆசிட்ஸுகளை வந்து என்பிகே பாக்டீரியாஸு அதை உருவாக்கிடும். ஆனால் நீங்கள் அதை உருவாக்க முடியாத சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் மறுபடியும் அமினோ ஆசிட்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டு காசு கொடுத்து நீங்கள் விலைக்கு வாங்குறீங்க. இந்த அமினோ ஆசிட்ஸ் வந்து மண்ணில் மாற்றி, அதாவது நம்ம கொடுக்கக்கூடிய நைட்ரேட்ஸ் உரங்கள் எல்லாம் அமினோ ஆசிட் வடிவில் மாறித்தான் நம்ம பிளான்ட்டுக்கு தாவரங்களுக்கு கிடைக்கும். இப்போ அதே அடுத்த லெவல் போனால் அந்த ஹியூமிக்கு அமினோ ஆசிட்ஸு, அந்த பல்விக்கு அப்படின்னு பல விஷயங்களை போகிறோம், வாங்குகிறோம். ஆனால் நீங்கள் இத்தனை இதில் நீங்கள் பாருங்கள், ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு உரம், அடி உரம் ஒன்று, வேர் பிடிக்க ஒன்று, வளர்ச்சிக்கு ஒன்று, அப்புறம் காய் பெருக்கிறதுக்கு ஒன்று, அப்புறம் காயில் பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்லி ஒரு நியூட்ரியன்ட்டு, இதுக்கெல்லாம் போக இதெல்லாம் நடக்கலைன்னு சொல்லிட்டு மறுபடியும் கீழே ஒரு டானிக்கு, மேலே ஸ்ப்ரே டானிக்கு. இப்போ நீங்கள் தொடர்ந்து இதை நீங்கள் பண்ணுறப்போ உங்கள் செலவுகள் தான் அதிகமாகுமா, இல்லை செலவு குறைஞ்சு அதிக மகசூல் வருதா? இப்போ இவ்வளவு செலவு பண்ணி போட்டு அங்கே காய் அழுகிருச்சு, காயில் புள்ளி விழுந்துருச்சு, இலையில புள்ளி விழுந்துருச்சு, வைரஸ் விழுந்துருச்சு அப்படின்னு நீங்கள் ஒரு 5000 ரூபாய்க்கு வாங்கியிருந்தீங்கன்னா மருந்து செலவு 10,000 ரூபா வருது. இதுதான் நம்ம தொடர்ந்து இதே பிரச்சனையை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோம்.